Welcome to Kalanjiyam family. இன்னைக்கு வந்து பொங்கல் ஸ்பெஷலாக பொங்கல் குழம்பு இல்லாட்டினா பட்டி குழம்பு இது எப்படி வைக்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பாருங்க. வந்து சின்ன வெங்காயம் ஒரு முக்கால் கிலோ தொளிச்சு வச்சிருக்கிறேன். அரசாணிக்காய் வந்து அரை கிலோ வாங்கி பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். பாருங்க, இந்த அளவுக்கு இருக்கணும். புளி பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா கால் கிலோ புளி எடுத்து வச்சிருக்கிறேன். அப்புறம் இந்த கப்பால ஒரு கப் அளவு பச்சை மொச்சை, இது பாருங்க, இது மொச்சை பயிர் பச்சையா இருக்குது, அதை எடுத்து வச்சிருக்கிறேன். கொத்திமல்லி அதே கப்பில் ஒரு கப் எடுத்து வச்சிருக்கிறேன். அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு கொள்ளு, அப்புறம் அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெவரை, பச்சை தெவரை எனக்கு கிடைச்சது, அது போட்டிருக்கிறேன். அப்புறம் அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கோங்க. அதே கப்பில் ஓரளவுக்கு வந்து தட்டைப்பயிர் எடுத்து வச்சிருக்கிறேன். பாருங்க, இதுவும் ட்ரையான ஐட்டம் தான். இது பச்சை கிடைச்சிச்சுனாலும் போட்டுக்கோங்க. காரத்துக்கு உங்களுக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு முப்பது மிளகாக்கு மேலே எடுத்து வச்சிருக்கிறேன். சீரகம் ரெண்டு ஸ்பூன், கருகாப்பிலை, மஞ்சத்தூள், பூண்டு, உப்பு. இப்போ வாங்க நம்ம செய்யறக்க ஆரம்பிச்சுக்கலாம். பாருங்க, இந்த குழம்புக்கு வந்து ஃபர்ஸ்ட் வேக வைக்கிறதெல்லாம் வேக வச்சுக்கலாம். கொள்ளும் தட்டைப்பயிரும் ஒட்டா போட்டு அஞ்சாறு விசில் விட்டு வேக வச்சுக்கோங்க. அது வெந்ததுக்கு அப்புறமா இந்த பச்சையா இருக்கிறது ரெண்டையும், பச்சை மொச்சையும் பச்சை தவரையும் போட்டு ஒரு ஸ்டீம் விட்டுக்கலாம். இப்ப வாங்க வேக வச்சுட்டு காட்டுறேன். அதெல்லாம் வேக வச்சு எடுக்கிறதுக்குள்ள இந்த புளியும் நல்லா வச்சு ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சு கரைச்சிக்கோங்க. பாருங்க, இந்த பொங்கல் குழம்பு பட்டி குழம்புக்கு அரைக்கிறதெல்லாம் பாத்துடலாம். சின்ன வெங்காயம், மல்லி, காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா எடுத்துக்கோங்க. தேங்காய், சீரகம், கருகாப்பிலை, பூண்டு இதெல்லாம் போட்டு பச்சையாவே அரைச்சிக்கலாம். வறுக்கவோ எதுவும் பண்ண வேண்டாம், அப்படியே போட்டு அரைச்சிக்கலாம். இது முடிச்சதுக்கு அப்புறமா இன்னொன்னு அந்த தட்டைப்பயிரும் கொள்ளும் வேக வச்சது அது கொஞ்சமே எடுத்து போட்டு அரைக்கணும். அதை அரைக்கிற போது உங்களுக்கு காட்டுறேன். வாங்க, அதெல்லாம் வேகிறக்குள்ள இதை அரைச்சி வச்சுக்கலாம். நம்ம நம்ம பட்டி குழம்புக்கு இது வந்து கொள்ளும் தட்டைப்பயிரும் போட்டு வேக வச்சிருக்கிறோம். இது குக்கர்ல போட்டு வேக வச்சதுனால நைஸா வெந்திருக்குது. இப்ப இது இதுல ஊத்திக்கலாம். பாருங்க, இன்னொரு பெரிய பாத்திரத்துல வச்சிருக்கிறேன், அதுல சேர்த்திக்கிறேன் நான். பாருங்க, அதே மாதிரி நம்ம பச்சை அவரையுமே பச்சை தெவரையும் வந்து நல்லா வேக வச்சு வச்சிருக்கிறோம். பாத்தீங்கன்னாவே தெரியும். இப்ப இதையும் இது கூட சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்ப நம்ம கொள்ளும் தட்டைப்பயிரும் வேக வச்சோம். முதல்லயே சொல்லியிருந்தேன் கொஞ்சம் அரைச்சு ஊத்தணும்னு. அரைச்சு ஊத்துறது கொஞ்சம் மிக்சியில சேர்த்துருக்கிறேன் நான் ஜார்ல. இதை அரைச்சிக்கலாம். இப்ப பாருங்க, நம்ம தேங்காய், வெங்காயம், மிளகா, கொத்தமல்லி, சீரகம் இதெல்லாம் அரைச்சு வச்சிருக்கிறோம். அதை இது கூட சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு தண்ணி வேணுங்கிற அளவுக்கு ஊத்திக்கோங்க. நான் இன்னும் அடுப்பு பருத்துல, இப்பதான் பருத்துறேன். இது இப்படியே நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கு அப்புறம் காட்டுறேன்.
பாருங்க, நம்ம குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்ப இந்த டைம்ல நம்ம அரைச்சு வச்சதை ஊத்திக்கலாம். அரைச்சதுன்னா தட்டைப்பயிரும் கொள்ளும் போட்டு அரைச்சதை சேர்த்துக்கலாம் அதுல. பாருங்க, அரைச்சது ஊத்திட்டோம். இப்ப கூடவே அரசாணிக்காய் கட் பண்ணி வச்சிருக்கிறத போட்டுக்கலாம் உள்ள. பாருங்க, இப்ப மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம் அது கூட. குழம்பு இன்னும் கொதிக்கிறதுக்கு ஆரம்பிக்கல, லைட்டா கொதி வருது. இப்ப வந்து உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு போடுறோம், தேவையான அளவு போட்டுக்குங்க. நம்ம அரசாணிக்காயும் பாதி வெந்துருச்சு. இப்ப நம்ம எடுத்து வச்ச புளிய கரைச்சி வச்சிருக்கிறோம், அதை உள்ள சேர்த்திக்கலாம். பாருங்க, இப்ப குழம்பு நம்ம குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்ப வந்து இதுக்கு தாளிச்சுக்கலாம். பாருங்க, நம்ம குழம்பு தாளிக்கிறதுக்கு ஒரு சின்னதா ஒரு தாளிப்பு கரண்டி வச்சிருக்கிறேன். அதுல எண்ணெய் ஊத்தி இருக்கிறேன். இப்போ கடுகு போட்டுக்கலாம். பாருங்க, கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்ப சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் பொரிஞ்சிருச்சு. இப்போ ஒரு வாசத்துக்கு வேணும் நாலஞ்சு வரமிளகா போட்டுக்கோங்க. வர மிளகா போட்டோம்னா அடுப்பு ஆஃப் பண்ணிருங்க. அந்த சூட்லயே ரெண்டு கருகாப்பில போட்டுக்குங்க. ஊத்திடலாம். பாருங்க, நமக்கு பொங்கல் குழம்பு பட்டி குழம்பு ரெடி ஆயிருச்சு. இப்ப ஆஃப் பண்ணிட்டு நான் உங்களுக்கு வேறையில மாத்திட்டு காட்டுறேன். பாருங்க, நமக்கு பாரம்பரியமான பட்டி குழம்பு பொங்கல் குழம்பு ரெடி ஆயிருச்சு. இது வந்து தான் ட்ரெடிஷ்னல் மெத்தட், இதுதான் இதுக்கு. நீங்க வந்து இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. லைக் பட்டன் அமுத்திக்கோங்க. நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தால் இருக்கிற பெல் பட்டன் அமுத்திக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். Thank you.